மிக கடுமையா சீமான் திமுகவை எதிர்த்தாதான் அண்ணா திமுகவிட்ட இருக்கக்கூடிய அப்பர் காஸ்ட், இப்போ பிராமின்ஸ் பத்து சதவீத இடஒதுக்கீடு இதெல்லாம் எடப்பாடி ரெட்டை வேடம் போடுறாங்கன்னு மோடி அண்ணாமலை பக்கம் போயிட்டாங்க. சீமானோட அரூர் கூட்ட பேச்சு தெளிவா திமுகவை கடுமையா எதிர்க்கிறாரு, மிக கடுமையா எதிர்க்கிறாரு. துரைமுருகனை கைது பண்ணுங்களா, என்ன ஏன் கைது பண்ண முடியலன்னு கேட்கிறாரு. ஆனா நோக்கம் என்னன்னா, ஜில் ஜில் ரமாமணி சொல்லுவாங்கல்ல, அதான் உதயநிதி எதிர்க்கிறது ஓரத்துல விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு. டைரக்டா ஸ்டாலினை ஹிட் பண்ணி ஆடுறதுதான் சீமானுக்கு இப்போ அந்த இமேஜ் ஏறி இருக்கு. எடப்பாடியால நமக்கு பலன் பலன் இல்லை, நம்ம ஜாதிக்கு எடப்பாடியால பலன் இல்லைன்னு நினைக்கக்கூடிய அந்த ஜெயலலிதாவை ஆதரிச்ச அந்த நாற்பது சதவீத வாக்குல தான் சீமான் இன்னைக்கு எட்டு புள்ளி ரெண்டு வந்திருக்கிறாரு. பாஜக அதிமுக கூட்டணி சொன்னவங்க எல்லாம் உங்க சுயநலத்துக்கு, உங்க சுய அரிப்புக்கு, உங்க இச்சஸுக்கு சொன்னவங்க எல்லாம் ஏமாந்துட்டீங்களா? நாங்க மோடி நன்மைக்கு சொல்றோம், நாங்க ஜெயிப்போம். புரிஞ்சுக்கிட்டு சும்மா என்ன திட்டி பிரயோஜனம் இல்லை. நான் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுல உள்ள உண்மையை புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தக்கன நடவடிக்கை எடுத்தா உங்களுக்கு கெயின், அவ்வளவுதான்.
kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த அரசியல் திறனாய்வாளர் மரியாதைக்குரிய ravindranduraisamy சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
சார், இப்போ செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த வள்ளுவர் கோட்டத்தில் இந்த பேசிய இந்த பேச்சுக்களுக்கு சம்பந்தமாக ஒரு பிரஸ் மீட் வந்து கொடுத்திருந்தார். அதுக்கு அவர் விளக்கம் அளிக்கும் பொழுது, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல், அட நீங்கள் வரம்பு மீறினால் நானும் வரம்பு மீறுவேன், வரம்பு மீறக்கூடிய அரசியல் தான் நானும் செய்வேன் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருக்காரு. இந்த மோதல் போக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நான் இதை மேக்ரோவா பார்க்குறேன். உள்ளுக்குள்ள அந்த சப்ஜெக்ட் அது இது அதுக்குள்ள பார்க்கல. மேக்ரோவா என்ன நான் பார்க்குறோம்னா, அண்ணாமலை இன்னைக்கு வந்து திமுக எதிர்ப்புல மத்திய அரசு பலத்தோட ரொம்ப ஸ்ட்ராங்கா நிற்கிறாங்கிற எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அவர் ரொம்ப தமிழிசை மாதிரியெல்லாம் சொதப்பல் பண்ணாம ரொம்ப தெளிவாக எஃபெக்டிவா அந்த அரசியலை அண்ணாமலை பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போ மாற்றுங்கிறதுலையும் திமுகவுக்கு எதிர்ப்புங்கிறதுலையும் ஒரு யங் லீடர்ஷிப்பா அண்ணாமலைக்கு ஒரு பெரிய பேர் வருது. அப்போ சீமானும் திமுகவை மிக கடுமையாக எதிர்த்து தான் தீரணும். மிக கடுமையாக சீமான் திமுகவை எதிர்த்தாதான் அண்ணா திமுகவிட்ட இருக்கக்கூடிய அப்பர் காஸ்ட், இப்போ பிராமின்ஸ் பத்து சதவீத இடஒதுக்கீடு இதெல்லாம் எடப்பாடி ரெட்டை வேடம் போடுறாங்கன்னு மோடி அண்ணாமலை பக்கம் போயிட்டாங்க. பிற மொழியாளர்கள் அவங்க வந்து மோடி அண்ணாமலை பக்கம் போயிட்டாங்க. கொங்கு வேளாளர்கள் ஒரு பகுதி போயிட்டாங்க, மற்ற பகுதியும் எடுக்கிறதுக்கு அண்ணாமலை முயற்சி பண்றாப்புல. இருபத்தி நாலு மலை செட்டியார், தேவாங்கர் செட்டியார், சௌராஷ்டிரா, சாலியர், இந்த மாதிரி மொழி வழி சிறுபான்மை சிறிய எண்ணிக்கை ஜாதிகள் அப்படி வந்து அண்ணாமலை பக்கம் போயிட்டு இருக்காப்புல. அப்போ சீமானுக்கும் கடுமையான திமுக எதிர்ப்பு அரசியல் பண்ணி எடப்பாடி கட்சி ரெண்டு ஜாதி கட்சியா இருக்கு, வன்னியர் கட்சி கொங்கு வேளாளர் கட்சியா இருக்கு. நான் நியூஸ் டேல கூட இதை விவாதத்துக்கு வர தயாரா இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க எத்தனை பேர் வேணாலும் வாங்க, நான் வந்து இருந்து விவாதிக்கிறேன்.
எது உண்மைங்கிறத நியூஸ் வியூவர்ஸும் மக்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு, சும்மா என்ன திட்டி பிரயோஜனம் இல்லை. நான் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டில் உள்ள உண்மையை புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தக்கன நடவடிக்கை எடுத்தா உங்களுக்கு கெயின், அவ்வளவுதான். அப்போ ரெண்டு ஜாதி கட்சியா அதிமுக இருக்கும்போது இதுல பலன் அளிக்காத hundred percent hundred percent communities அவங்க ஜெயலலிதா அம்மையார காஸ்ட் நியூட்ரலா எடுத்தாங்க. அப்போ திமுகவை கடுமையா எதிர்ப்பதன் மூலமா தான் ஒரு பொது தொகுதியில பதினாறு பறையர்களை நிறுத்துவோங்கிறார் அரூர் கூட்டத்துல. வண்ணார், நாவிதர், குயவர், வலையர் இவங்களுக்கெல்லாம் டிக்கெட் கொடுப்பாங்கிறாரு. முத்தரையருக்கு முன்னோட அதிக டிக்கெட் கொடுப்போம்னு சொல்றாரு. பிசியில சமூக நீதி சூறையாடல் நடந்திருக்குங்கிறத யாதவர், செங்குந்தர், முத்தரையர், விஸ்வகர்மா போன்ற சமூகங்கள் பிசியில பாதிக்கப்பட்டாங்கிறதுக்கு பொதுவாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி நீதி வழங்குன்னு சொல்றாரு. இது எல்லாமே திமுக அரசை எடுத்து கடுமையா இருந்தாலும் இதுல பாதிக்கப்பட போறது எடப்பாடி பழனிசாமி தான். அப்போ எடப்பாடி பழனிசாமியை தட்டி தூக்கி ஒரு ஒன்னு புள்ளி ஒண்ணுல இருந்தவர் எட்டு புள்ளி ரெண்டுக்கு வந்து தான் சீமான் வளர்ந்திருக்கிறார். இது உண்மை. டேட்டா தெரிஞ்சவங்க, விவரம் தெரிஞ்சவங்க, புள்ளி விவரத்தை பார்க்கக்கூடியவங்களுக்கு தெள்ள தெளிவா தெரிஞ்ச உண்மை. மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர் பலவீனப்படுத்த முடியும்னு சீமான் தெள்ள தெளிவா நம்புறாரு. ஊடகத்துல தரவுகள் இல்லாம எதுவும் இல்லாம அந்த கூட்டணி இந்த கூட்டணி சொல்றதெல்லாம் பொய். சீமானோட அரூர் கூட்ட பேச்சு தெளிவா திமுகவை கடுமையா எதிர்க்கிறாரு, மிக கடுமையா எதிர்க்கிறாரு. துரைமுருகனை கைது பண்ணுங்களா, என்ன ஏன் கைது பண்ண முடியலன்னு கேட்கிறாரு. ஆனா நோக்கம் என்னன்னா, எடப்பாடி கிட்ட இருக்கக்கூடிய கொங்கு வேளாளர் வன்னியர் தவிர்த்து மற்ற ஜாதி வாக்குகளை அதிமுக சென்டிமெண்ட், ரெட்டைமலை சென்டிமெண்ட் வாக்குகளை நாம இங்க நான் பெனிஃபிஷரி காஸ்டா போயிட்டோம், நமக்கு எடப்பாடி கிட்ட எந்த லாபமும் இல்லை இன்னும் அந்த வாக்குகள் தன் பக்கம் வர்றதுக்கான வியூகத்தை சீமான் வகுக்கிறாரு. இது மாற்றுங்கிறதுல அண்ணாமலைக்கும் சீமானுக்கும் நடக்கக்கூடிய ஒரு போர். அது வெளிப்படையா தெரியாது. வெளிப்படையா அந்த கோயம்புத்தூர்ல ஒரு டாக்டர் கூட்டத்தில் அண்ணா அண்ணி போய் சீமான அண்ணாமலை கட்டி பிடிச்சிக்கிட்டாரு. அதுக்கு வேற இன்னும் ஒரு சில காரணங்கள் இருக்கு. பட் உள்ளுக்குள்ள ஸ்டாலினுக்கு யார் மாற்றுங்கிறதுல சீமானுக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு போட்டி இருக்கும்போது அண்ணாமலை ஸ்ட்ராங்கா ஒரு வியூகத்தை எடுத்து அவர் சொல்றாரு, எடப்பாடி வந்து திமுக பி டீம் தான்னு விக்கிரவாண்டியில லெப்ட் ஹேண்ட்ல அண்ணாமலை எடப்பாடியை டீல் பண்ணார். ஒண்ணும் இல்லைங்க, நீங்கெல்லாம் எங்க என்டிஏ கேண்டிடேட்டுக்கு உங்க ஓட்டு வந்தா உங்களை வச்சா ஓட்டு வரணும், எங்களை வச்சு எங்க ஓட்டு வரோம், நீங்க திமுகவுக்கு பி டீம்னாரு. அண்ணாமலை சொன்ன மாதிரி திமுக பி டீமா போயிட்டாங்களே ஏடிஎம்கே ஓட்டர்ஸ். அதை சீமான் உணர்றாரு. திரும்ப இருபத்தஞ்சு சதவீத அண்ணா திமுக ஓட்டர்ஸ், ரெட்டேல ஓட்டர்ஸ் அப்படியே காசு வாங்கிக்கிட்டு உதயசூரியனுக்கு போட்டுட்டான். எடப்பாடியை நம்பி எவன் நிற்க முடியும்? எடப்பாடியை நம்பி நின்னா அதோ கதிதான், தெருவும் திண்ணைந்தாங்கிறத சீமான் வந்து உணர்றாரு. எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்ல, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி உணர்றாரு. அப்போ விக்கிரவாண்டி பாடத்துக்கு பிறகு விக்கிரவாண்டியில இவர் அண்ணாமலைக்கு திட்டம் ஜெயித்துட்டு இப்போ விக்கிரவாண்டி பாடத்துக்கு பிறகு தான் ஸ்டாலினை எதிர்த்து அடிச்சு எடப்பாடி பழனிசாமி வீக்கன் பண்ணாதான் அண்ணாமலைக்கு அரசியலுக்கு ஈடு கொடுத்து இவரும் ஜம்ப் பண்ணி போக முடியும். சீமானுங்கிறது தனித்தலைவர், அவருக்கு ஓட்டு தான். அண்ணாமலைங்கிறது மோடிக்கு ஒரு வேல்யூ அடிஷன், அதை நம்ம வித்தியாசம் பார்க்கணும். என்றாலும் அண்ணாமலை அவங்க வந்து லீடரா ப்ரொஜெக்ட் பண்ணி கொண்டு வரும்போது சீமான் கடுமையான திமுக எதிர்ப்பு,
இப்ப நீங்களுமே அண்ணாமலை அவர்களை வந்து ஒரு லீடராக சொல்றீங்க. இதே அண்ணாமலை அவர்கள் அரசியல் செய்யும் பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்களோடு ஒப்பிட்டு தன்னை வந்து அரசியலை முன்னிலை முன்னிலைப்படுத்துறதை பார்க்கிறோம். ஆனா அதே அதே சீமான் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் கூட பார்க்கிறோம், திரு அண்ணாமலை அவர்களை தானே முன்னிலைப்படுத்தி தன்னை அரசியல் முன்னிலைப்படுத்துறாரு.
அது தவறான அபிகம், தவறான அபிகம். சீமான் அதை பேசுறது தவறு. அப்பப்ப மோடியும் அமித்ஷா பற்றி பேசுனதுனால தான் சீமான் தாக்கு பிடிச்சார். பல நிரூபிக்காத ஒரு பிரசிடண்டா இருக்கக்கூடிய அண்ணாமலை கூட இது பண்றது சீமானோட அந்த வியூகம், அது தவறான வியூகமா தான் பார்க்கிறேன். இப்போ அவர் வந்து கங்காரு குட்டின்னு உதயநிதிக்கு எதிரான ஒரு வியூகத்தை கற்பனையா சிலர் எடுத்துக்கிட்டு இருக்கிறது மாதிரிப்பட்ட அது தில்லானா மோனாம்பாள்ல அவங்க மேடையில் ஆடினா நாங்கள் ஓரத்தில் ஆடுவோம்னு ஜில் ஜில் ரமாமணி சொல்லுவாங்கல்ல, அது உதயநிதி எதுக்கிறது ஓரத்தில் விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு. டைரக்டா ஸ்டாலினை ஹிட் பண்ணி ஆடுறது தான் சீமானுக்கு இப்போ அந்த இமேஜ் ஏறி இருக்கு. சீமானை பற்றிய அந்த வலைத்தளங்கள்ல பார்வைகள் கூடி இருக்குதுன்னா ஸ்டாலின் எதுக்குறனால தான் அது கூடி இருக்குது. வேலுப்பிள்ளை பிரபாகரனை தமிழின தலைவர் ஆக்கும்னு சொல்றதுனால தான் கூடி இருக்குது. நீங்க அண்ணாமலை பேசினாலோ உதயநிதி ஸ்டாலினே பேசினாலும் அது ஓரத்தில் விளையாடுற மாதிரி தில்லானா மோனாம்பாள்ல மனோரமா காமெடியா அவங்க சிக்கல் சண்முக சுந்தரமும் தில்லானா மோகனாம்பாளும் மேடையில் ஆடுனா நாங்கள் ஓரத்தில் ஆடுவோம்னு ஓரத்தில் ஆடக்கூடிய ஆட்டம் அது மெயின் ஆட்டமே இல்லை, அது ஒரு சப்ப ஆட்டம். அந்த சப்ப ஆட்டத்தெல்லாம் சீமான் விட்டுக்கிட்டு டைரக்டா அரூர் கூட்டத்தில் மு க ஸ்டாலின் அடிக்கிறதுனால தான் கங்காரு குட்டின்னு ஸ்டாலின்னு சொல்லிக்கிட்டு உதயநிதினு சொல்லிக்கிட்டு நான் கங்காரு குட்டியை இருக்கக்கூடிய கண்ணு குட்டின்னு சொல்றதுனால தான் சீமானுக்கு இன்னைக்கு இம்பார்ட்டன்ஸ் வருது. ஸோ விக்கிரவாண்டிக்கு பிறகுதான் சீமான் இதுல கரெக்டான பாதையில போறாருங்கிறது என்னோட ஆணித்தரமான கருத்து.
அதே போல சார், இப்போ சீமான் அவர்களுடைய இந்த பேச்சுக்கள்ல தொடர்ந்து கலைஞர் அவர்களே வந்து விமர்சனம் பண்ணது, அவரே தொடர்ந்து தொடர்ச்சியா டார்கெட் பண்ணிட்டு தன்னுடைய பேச்சுக்களை வந்து அமைச்சுக்கிறாரு. மறைந்த முன்னாள் முதல்வர்கள் எம்ஜிஆர் அவர்களையோ, புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அம்மையார் ஜெயலலிதா அவர்களையோ இவங்களெல்லாம் வந்து பெரிதாக விமர்சனம் பண்ற மாதிரி தெரியல. இப்ப நீங்க அடிக்கடி சொல்வது உண்டு, சீமான் அவர்களுக்கு இந்த அளவுக்கு அவர் உயர்ந்திருக்கிறாரு அப்படின்னா தன்னை அவரோட த தமிழின தலைவராக வேலுப்பிள்ளை பிரபாகரனை வந்து அவர் வந்து முன்னிலைப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ இங்க ஒரு நேரட்டிவை செட் பண்றாரா, தமிழின தலைவர் வந்து நீங்க கலைஞர் கருணாநிதினு சொல்றீங்க, ஆனால் எங்களுடைய தமிழின தலைவர் வந்து வேலுப்பிள்ளை பிரபாகரன் அப்படின்னு சொல்லி அவர்.
கண்டிப்பா வேலுப்பிள்ளை பிரபாகரன் தான் தமிழின தலைவர் ஆக்குவேன், நான் அதை செய்தே முடிப்பேன்னு ஏற்கனவே சவால் விட்டுருக்கிறாரு. அவர் உலக தமிழர் மத்தியிலும் இந்திய தமிழர் மத்தியிலையும் தமிழின தலைவர்னா அது வேலுப்பிள்ளை பிரபாகரங்கிறத நிறுவுறது தான் அவருடைய நோக்கத்துல ஒண்ணுன்னு சொல்லியிருக்காரு. அதனால தம்பி திராவிட ஜீவா கூட விஜயை டேக் பண்ணி ஒன்று போட்டான். சீமான் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இது சொல்றாரு, பிரபாகரன் பிறந்த நாளுக்கு உங்களால் ஏதோ சொல்ல முடியுமா மிஸ்டர் விஜய்ன்னு விஜய்க்கு தம்பி திராவிட ஜீவா நம்ம நண்பர் தம்பி அவங்க கூட போட்டிருந்தான். ஸோ சீமான் அந்த வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜை இன்னொருத்தர் எடுக்க முடியாது. அப்போ தான் எடுத்து தமிழின தலைவர்னா வேலுப்பிள்ளை பிரபாகரங்கிறத நான் நிறுவுங்கிறதான் அவரோட ஒரு நோக்கம். இது வந்து ஒரு தமிழருங்கிற ஒரு பெரிய பெரிய ஒரு கான்ஸ்டியூன்சியில் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு ஒரு பெரிய இமேஜ் இருக்குது. ஏழு நாடுகளை ஏற்று நின்ன வெல்ல முடியாத வீரப்பெருந்தமிழ் குடிமகன், வேர்ல்டு கிளாஸ் கொரில்லாங்கிற ஒரு இமேஜ் இருக்கு. யாசர் யாசர் அராபாத் ஒரு சமூக நீதி போராளி, அவர் கூட ஒரு மண்ணை பிடிச்சி ஃபைட் பண்ண முடியல. அந்த போராளிகள் வரிசையில் ஒரு மண்ணை பிடிச்சி ஃபைட் பண்ணவர் வேலுப்பிள்ளை பிரபாகரங்கிறது வந்து உலக வரலாறு. அப்போ அத்தகைய பெரிய பெருமைக்குரிய வேலுப்பிள்ளை பிரபாகரனை வந்து தமிழின தலைவர் நான் நிறுவங்கிறது சீமானுக்கு ஒரு நோக்கமாக இருக்குது. அது வந்து அரசியல் ரீதியாட்டும் அவருக்கு கை கொடுக்குது. இந்திய அளவிலையும் உலக அளவிலையும் தமிழக அளவிலையும் அவருக்கு இமேஜையும் வேலுப்பிள்ளை பிரபாகரங்கிறது வழக்கு வளர்க்குது. ஏன் இன்னும் சொல்ல போனால் சீமான் ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடர், ஜாதிக்கு அப்பாற்பட்ட லீடர். மு க ஸ்டாலின் மாதிரி, ஜெயலலிதா அம்மையார் மாதிரி ஒரு ஜாதிக்கு அப்பாற்பட்ட லீடருங்கிற ஒரு இமேஜே சீமானுக்கு வர்றது வேலுப்பிள்ளை பிரபாகரன்ற கவசம் தான் சீமானுக்கு அந்த இமேஜையே கொடுக்குது.
அவர் கச்சிதமா இது கையை கொடுத்துருக்கா சார். இப்போ ஒரு பெரிய ஜம்ப் அடிக்கிறாரு ஒவ்வொரு தேர்தல்லையும் அப்படின்னா அப்ப இது ஒரு ஒன் ஆஃப் the main ஃபேக்டர்னு எடுத்துக்கலாமா சார்?
உணர்ச்சி பூர்வமாக எதையும் எதிர்பார்க்காம இளைஞர்கள் சீமானுக்காக உழைப்பதற்கு காரணம் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜ் தான். நான் எனக்கு வேலுப்பிள்ளை பிரபாகரன் மீது எனக்கு நான் லா காலேஜில் படிக்கும் போதே மிகப்பெரிய பற்றுதல் உண்டு. ஒரு மிகப்பெரிய ஒரு கொரில்லா ஒரு தமிழன்கிறத கூட பொறுக்க முடியாமல் நான் லாகடமி லா காலேஜில் படிக்கும்போது அங்கே உள்ள மலையாளி நண்பர்கள் சொல்லுவாங்க, நக்சலைட் ஆக்கும் வேலுப்பிள்ளை பிரபாகரன், இங்கேருந்து போய் அங்கே போய் நக்சலைட் ஆகி தமிழர்களை லீட் பண்ணுறான்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க எவ்வளவுக்குள்ள அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய உலகளவில் பேசக்கூடிய ஒரு வேர்ல்டு கிளாஸ் கொரில்லா வந்து ஒரு தமிழங்கிற பேரை அவங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியல. சினிமா தேட்டரில் இருக்கக்கூடிய வெறும் வெத்து கூட்டம்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு ஒரு ஆட்கள் ஒரு வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு ஏனோ தமிழினு சொல்லும்போது அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல, ஜீரணிக்க முடியல. வேலுப்பிள்ளை பிரபாகரன் மலையாளின்னே நம்மகிட்ட பேசுவாங்க. எம்ஜிஆர் சப்போர்ட் பண்ணுறதுமே அதை சொல்லுவாங்க. வேலுப்பிள்ளை பிர தமிழான் என்ன பின்னணி, வல்வெட்டித்துறை முருகபக்தர், வேலுப்பிள்ளையோட மகன் தான் பிரபாகரன், அது நமக்கு தெரியும். அது இன்னும் சொல்ல போனால் இது இந்தியா டுடேல எழுதியிருந்தாங்க, வெல்வெட்டித்துறை கரையார், கரையார்னா மீன்பிடி தொழில் செய்யக்கூடிய ஒரு சமூக மக்கள். அந்த அந்த விவிடி எல்டிடிங்கும் போது வெல்வெட்டித்துறை டீம், எல்டிடி விவிடி, விவிடிங்கிற வெல்வெட்டித்துறையை சேர்ந்தவர்கள் தான் அஜித் மாத்தையா போன்ற பலரும் அந்த பகுதியை சேர்ந்தவனால அது விவிடி டீம்லாம் விமர்சனம் பண்ணுவாங்கன்னா அந்த இதையே நான் இந்தியா டுடே இதழிலே அன்னைக்கே நம்ம படிச்சிருக்கோம். அப்போ வெல்வெட்டித்துறையை சேர்ந்த ஒரு மீன் மீனவ சமூகத்தை சேர்ந்த ஒரு தமிழன் உலக வேர்ல்டு கிளாஸ் கொரில்லாவா இருக்கிறாங்கிறத என்ன என் கூட கிளாஸ்ல படிக்கக்கூடிய லாடமி லா காலேஜில் படிக்கக்கூடிய மலையாளி நண்பர்களுக்கு பொறுக்க முடியல. அப்போ நம்ம புரிஞ்சுக்கிடணும், பிரபாகரங்கிற தமிழன் வேர்ல்டு கிளாஸ் இமேஜில் வந்துட்டாப்புலன்னு. ஸோ அந்த உணர்வு உலகளவில் எல்லா மக்கள் மத்தியிலையுமே பிரபாகரன் மேலே இருக்குது. அதை சீமான் பேசும்போது அவருக்கு அது என்கேஷ் ஆகுது. அதே வேளையில் கலைஞர் பிரபாகரன் சம்பந்தமாக சீமான் கருத்து எல்லாம் என் கருத்து கிடையாது. அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கலைஞர் முடிவெடுத்திருந்தாருன்னா அதிமுக பாமக காங்கிரஸ் கூடி இன்னொரு அரசு அமைஞ்சிருக்கும். ஸோ கலைஞருக்கு அந்த முடிவை நான் மெட்டீரியல் அரசியலில் குறை சொல்லலை. பட் இந்த இஷ்யூவை சீமான் தனக்கு எதிராக தனக்கு ஆதரவாக முன்னெடுத்துட்டு போறாரு. இன்னொன்று ஸ்டாலின் வர்சஸ் சீமான், ஓரத்தில் ஆடக்கூடிய உதயநிதியை பற்றி ஆடுறதெல்லாம் சப்ப மேட்ரு, மெயின் ஸ்ட்ரீம்ல இல்லாத இடம், களத்தில் இந்த வெப்பில் நாலு பேர் பேசிக்கிட்டு இதை பேசக்கூடிய ஒரு இக்னோர் பண்ண வேண்டிய ஒரு மேட்டருங்கிறத சீமான் ஆஃப் லேட் தான் புரிஞ்சுக்கிட்டாரு. விக்கிரவாண்டி எலெக்ஷனுக்கு பிறகு தான் சீமான் அதை புரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ அரூர் கூட்டத்தில் ஸ்டாலின் வர்சஸ் சீமானுங்கிறதும் வேலுப்பிள்ளை பிரபாகரன் வர்சஸ் கலைஞருங்கிறதையும் அவர் அவரோட நரேட்டிவாக கொண்டு போறாரு. ஸோ இது அல்டிமேட்டா இது வந்து தமிழ்மணி அட்வொகேட் சொல்ற மாதிரி திமுக பாதிக்காது. கலைஞர் மேல பற்றுதல் உள்ளவங்களாம் திமுக நின்றுவாங்க, கலைஞர் மேல பற்றுதல் உள்ள கூட்டம் அப்படியே ஸ்டாலின் கூட நின்றுவாங்க. இது கலைஞருக்கு எதிரான ஜெயலலிதா கூட நின்ன கூட்டத்துல எடப்பாடியால நமக்கு பலன் பலன் இல்லை, நம்ம ஜாதிக்கு எடப்பாடியால பலன் இல்லைன்னு நினைக்கக்கூடிய அந்த ஜெயலலிதாவை ஆதரிச்ச அந்த நாற்பது சதவீத வாக்குல தான் சீமான் இன்னைக்கு எட்டு புள்ளி ரெண்டு வந்திருக்கிறாரு. ஜெயலலிதாவை ஆதரிச்சவங்க தான் எடப்பாடி ஏத்துக்கிடாம ஒரு ஒன்னு புள்ளி ஏழு புள்ளி ஒண்ணு கூடுதலா வந்திருக்கிறாரு. மீண்டும் அது கூடுதலா வர்றதுக்கு பெரிய வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் சரியான பார்வை, இதுதான் கரெக்ட் அனாலிசிஸ். இந்த அனாலிசிஸ் வந்து அரசியல் மட்டத்தில் இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏக்கள் தலைவர்களுக்கு தெள்ள தெளிவா தெரியும். சீமானும் அந்த வியூகத்துல தான் கரெக்டா போயிட்டு இருக்காரு. இது மிகவும் பலனளிக்கக்கூடிய ஒரு வியூகம். இந்த வியூகம் சீமானுக்கு நன்மையை தான் கொடுக்குங்கிறத நான் தெள்ள தெளிவா சொல்லிட்டேன். இன்னும் மீண்டும் நான் சொல்றேன், சீமானை பற்றி நான் சொன்னது எதுவுமே தப்பாக இல்லை. குபேந்திரன் சீமானுக்கு நாலு சதவீத ஓட்டு வரும்னாரு. இவர்
சுமன் சி ராமன் அவர்கள் சுமன் சி ராமன் அவர்கள் ம்
சுமன் சிங் அவர்கள் ரெண்டு சதவீதம் வரும்னு சொன்னாரு. நான் சொன்னேன், மக்களவை தேர்தலில் ரெண்டு மடங்கு அவர் உயர்த்திட்டாருன்னா சட்டமன்ற தேர்தலில் மூணு மடங்கு உயர்த்துவாருன்னு சொன்னேன். மக்களவை தேர்தலில் மூணு புள்ளி எட்டு ஏழு புள்ளி ஆறா மாத்திட்டாருன்னா ஒரு எட்டு புள்ளி ரெண்டா மாத்திட்டாரு. மாநில கட்சி அங்கீகாரத்தை பற்றிட்டாரு. வாழ்த்துக்கள் சகோதரர் செந்தமிழன் சீமான் அவர்களே. என் சகோதரன் தனி கட்சி ஆரம் தனி கட்சி அங்கீகாரம் மாநில கட்சி அங்கீகாரம் பெற்றதை நான் வாழ்த்துறதுல பெருமைப்படுறேன். எனக்கு அதில் ஒன்றும் தயக்கம் கிடையாது. வெளிப்படையாக தான் அதை வாழ்த்து தெரிவிக்கிறேன். மீண்டும் சொல்றேன், அவருடைய பாலிசி வேற, என்னோட பாலிசி வேற. அவர் ராவணன் தமிழன் தமிழ் பெரும்பாட்டன்னு சொல்லுவார். நான் ராவணன் வந்து பிராமணங்கிற என்னோட பிலீஃபில் இருந்தால் நான் பேசுவேன், அது வேற விஷயம். பட் இந்த இடத்துக்குள்ள அவர் ரெண்டு மடங்கு வருவார் நான் சொன்ன சொல்லும் போதே சட்டமன்ற தேர்தலில் மக்களவையில் ரெண்டு மடங்கு வந்துட்டாருன்னா சட்டமன்றத்தில் மூணு மடங்கு வருவாருன்னு சொன்னேன். எடுத்து பாருங்க, எல்லாரும் வலைவலியை தட்டி பாருங்க, எல்லாத்துக்குமே தெரியும். மீண்டும் நான் வந்து ரெண்டு மடங்கு இவர் வந்தது கரெக்டாக இருக்குன்னு சொல்லும்போது பிஎம்ஓல மோடியே இதை பார்க்குறாரு. இவர் அகாலிட்டல் கீழே போயிட்டாங்க, மாயாவதி கீழே போயிட்டாங்க, சந்திரசேகரா கீழே போயிட்டாங்க, ஆம் ஆத்மி கீழே போயிடுச்சு, ஹரியானா பார்ட்டி போயிட்டு, இவர் மட்டும் இந்தியாவில் எப்படி ரெண்டாவது போயிட்டு அதை நம்ம ஆளு ரவீந்திரன் துரைசாமி கரெக்டாக சொல்லியிருக்கிறான்.
ஆம் ஆத்மி கிளம்பிடுச்சு.
அப்போ ரவீந்திரன் துரைசாமி சொன்னது மாதிரி மூணு மடங்கு அடுத்தால வந்துருவாரோ? ஏன்னா சட்டமன்றத்தில் ஸ்டாலின் கலைஞருக்கு மகங்கிற பிளஸ் இருக்கு. மற்றபடி ஈர்ப்பு சக்தினா சீமான் தான் அமைப்பு பலம் இல்லாம ஈர்ப்பு சக்தியோட இருக்கிறாரு. அவர் எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி கிடையாது. சரியான கொள்கைகளை சொல்லி ஒன்று புள்ளி ஒன்றுலேருந்து எட்டு புள்ளி ரெண்டுக்கு ப்ரூவ் பண்ணிட்டாரு. அடுத்த கட்ட ஜம்பும் சீமானுக்கு இருக்கு. ஜீனமங்கில் மாதிரி சீமான் மேலே வருவாருன்னு என்னோட கருத்தை பார்க்கக்கூடிய டெல்லி பிஎம்ஓலையும் அதை அதை கரெக்ட் பண்ணி கண்காணிக்கிறாங்க. அண்ணாமலைக்கும் அது தெரியுது. சீமானுக்கு அண்ணாமலை கூட
ஸோ டெல்லி பாஜக உங்களுடைய கருத்துக்களை அனாலிசிஸ்களை கருத்துல வச்சிருக்கு.
கண்டிப்பாக எடுத்துக்கிறாங்க. ஸ்ட்ராட்டஜி டீம் என்னோட எடுக்கிறாங்க. ஏன்னா இவன் எது சொன்னாலும் மோடி நன்மைக்கு இவன் சொல்லுவாங்கிறது பாட்டம் லைன் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். நான் வெளிப்படையாக தானே சொல்றேன். மோடி நன்மை தான் எனக்கு மெயினுங்கிறத நான் வெளிப்படையாக சொல்றேன். அதனால தான் இன்னைக்கு அண்ணாமலை தெலுங்கானா மாதிரி கட்சியை மேலே கொண்டு போக நிற்கிறாரு, ஒரிசா மாதிரி மேலே கொண்டு போக நிற்கிறாருன்னு தெளிவாக வருது. பாஜக அண்ணா திமுக கூட்டணின்னு சொன்னவங்கெல்லாம் உங்க சுயநலத்துக்கு, உங்க சுய அரிப்புக்கு, உங்க இச்சஸுக்கு சொன்னவங்கலாம் ஏமாந்துட்டீங்களா? நாங்க மோடி நன்மைக்கு சொல்றோம், நாங்க ஜெயிப்போம். சசிகலா மேட்டர்ல நாங்க மோடி நன்மைக்கு சொன்னோம், ஜெயித்தோம். இது மோடிக்கு தெரியும், பிஎம்ஓக்கு தெரியும். அப்போ பிஎம்ஓல இருந்து சீமானையும் வாட்ச் பண்றாங்க. இப்படி ரெண்டு மடங்கு வந்துட்டாருன்னு வாட்ச் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, காங்கிரஸ்ல உள்ள பிராண்டிங் ஆட்களும் என்கிட்ட கேட்கறாங்க, எப்படி சார் இவரு ரெண்டு மடங்கு வந்துட்டாரு பார்லிமெண்ட்ல, மற்ற எல்லாரும் தோக்கும் போதுன்னு. அதெல்லாம் மன வலிமை ஏற்றவங்க எல்லாம் வந்து சீமான்கிட்டே வந்து பார்லிமெண்ட்ல நமக்கு என்ன ரோல் இருக்கு, நமக்கு என்ன ரோல் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாரு. காட்ஸ் கிரேஸ் சீமான் ஒரு வியூகம் எடுத்தார். கடவுள் அருளால சீமான் ஒரு வியூகம் எடுத்தாரு. காங்கிரஸையும் பாஜகவையும் சேர்த்து அடிச்சாரு. தேவை தேசிய கட்சிகள் தேவையில்லாத ஆணி, ஒட்டுண்ணிகள், தொங்கு சதைகள்னு ஓங்கி அடிச்சாரு. தமிழர் மக்கள் மத்தியில் அது கிளிக் ஆயிட்டு. நீ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட இந்த ஸ்டாண்ட் எடுக்கல சீமான், இருபத்தி நாலுல தான் இந்த ஸ்டாண்ட் எடுத்தாரு. இந்தியாவிலே எல்லாரும் விழும்போது சீமான் டவுன் மடங்கானதும் இந்தியாவே சீமான் இன்னைக்கு பாக்குது. எப்படிடா இவர் ஒருத்தர் மட்டும் இந்தியா கூட்டணி இந்தியாவுக்கு இடையில ரெண்டு மடங்கு ஆயிட்டாருன்னு பாக்குறாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு இஷ்யூலையும் வந்து நாம சீமானை பற்றி சொல்றது கரெக்டா இருக்குது. இப்பவும் சீமான் தனிச்சு தான் போட்டி போடுவாரு, அவர் சிஎம் தான் நிற்பார் நம்ம சொன்னோம். புதிய தலைமுறை பேட்டியிலே நான் தான் சிஎம், வரக்கூடியவங்க என் டேர்ம்ஸுக்கு வாங்கன்னு சொல்லிட்டாரு. Nobody can dictate terms to me. If you accept my my term you can come. இதுதான் எல்லா நடிகர்களுக்கும் சொன்னது, விஜய்க்கு மட்டும் இல்லை, மற்ற களத்தில் வரக்கூடிய நடிகர்களுக்கும் அவரோட கருத்து அதுதான். அடுத்தபடியா இது தர்மபுரியோட அரூர் கூட்டத்தில் சமூக நீதி புரட்சி அரசியல் இன்னும் பதினாறு பொது தொகுதியில் த பறைய சமூகத்தை நிறுத்துவேன், முத்தரையர் போன்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன், தென் வண்ணார் நாவிதர் குயவர் இவங்களுக்கு கேண்டிடேட் கொடுப்போம்னு தெள்ள தெளிவாக அதை டிக்ளேர் பண்ணிட்டு போயிட்டாரு. அப்போ அவரோட ஸ்டாண்டுங்கிறது மக்களோட மன உணர்வை தெரிஞ்சு வரக்கூடிய ஸ்டாண்டுங்கன்னு சொல்லும்போது அதையும் புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை கரெக்டாக அதை கரெக்டாக நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறோம். சட்டமன்ற தேர்தலில் சுமன் ஸ்ரீராமன் ஏமாந்து போயிட்டார், குபேந்திரன் ஏமாந்துட்டு போயிட்டாங்க. சுமன் ஸ்ரீராமன், சுபே குபேந்திரன், ஷியாம் அண்ணன் எல்லாரும் ஏமாந்துக்கிட்டு ஒண்ணுமே தெரியாம சுனா பொண்ணு அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு பொண்ணு மெயின்டைன் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம சீமானும் நம்மளும் நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்கனால ஒரு தடவைக்கு பல தடவை நான் சீமான் விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருப்பேன். ஏன்னா ஒரு கூட்டம் நம்ம எப்போ தப்பு பண்ணோம், நம்மளை எப்போ தப்பு பண்ணிட்டான் பண்ணிட்டான்னு நம்மளை அக்யூஸ் பண்ணதுக்கு காத்திருக்குது. அந்த கூட்டத்தோட விருப்பத்துக்கும் நாம பலியாயிடக்கூடாதுன்னு நினைச்சு நான் ரொம்ப கேர்ஃபுல்லா சொல்றேன். ரெண்டு மடங்கு வருவாருன்னு சொன்னது நான் மட்டும்தான், அதுதான் நடந்திருக்கு. குபேந்திரன், சுமன் ஸ்ரீராமன், ஷியாமு, மணி எல்லாருமே ஏமாந்துட்டாங்க. யாராவது சொல்லிட்டு ravindranduraisamy தவிர மக்களவைத் தேர்தலில் சீமானுக்கு இதை இன்னொருத்தர் கரெக்டா சொன்னாருன்னு யார் சொன்னா? அப்போ நம்ம அப்ப சொல்லும் போதே சொன்னோம், மக்களவையிலே டபுள் ஆயிட்டாருன்னா சட்டமன்றத்துல ட்ரிபிளா போவாருன்னு நம்ம சொன்னோம். இப்போ அதுக்கு என்ன வியூகம்னா, ஸ்டாலினை கடுமையா எதிர்த்து எடப்பாடி பழனிசாமியை மீண்டும் பலகீனப்படுத்தினாதான் கரெக்டா இருக்கும். இன்னொன்னு, சீமான் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்த முடியும்னு மிக தெளிவா துல்லியமா நம்புறாரு. சீமான் விஜய்க்கு ஒரு முப்பது சீட்டு தன் தலைமைக்கு வந்தா கொடுக்கலான்னு தான் நினைக்கிறாரு. நான் ஓப்பனா வெளிப்படையா நான் சொல்லதுக்கு தயக்கம் இல்லை. I heard it from the horse's mouth. இதுதான் நிலைமை. அப்போ இந்த சூழல்ல இருநூற்றி பத்து நாளையும் தனிச்சு போட்டியிடன்னு முடிவெடுத்து திமுகவை கடுமையா எதிர்த்தா எடப்பாடி பழனிசாமி பலகீனம் அடைவாரு. நாற்பது நாற்பத்தோரு சதவீதமா ஜெயலலிதா விட்டுட்டு போன ஓட்டுல எடப்பாடிட்ட இருபது சதவீதம் தான் இருக்குது. இதுதான் டேட்டா. நீ கண்ணை மூடிட்டு ரெட்டலை ஓட்டு உதயசூரியன் கூடாதுன்னா நாலு பேரை திருப்திப்படுத்துறதுக்கு அப்பாவி முட்டாள் வியூவர்ஸ் வந்து அதிலேயே இருப்பான், அவனுக்கு சிந்தனையே வராது. நம்ம சொல்லக்கூடிய டேட்டாவை அறிவுள்ளவன் தான் பார்த்து சிந்திக்க முடியும். அப்ப ஏன் நாற்பத்தொன்னு ஜெயலலிதா அம்மையார் எடுத்த இடத்துல எடப்பாடி இருபது ஆயிட்டு எங்க போயிட்டு மீதி இருபத்தோரு சதவீதங்கிறத அறிவுள்ள அதிமுக தான் சிந்திப்பான். அப்ப ஜெயலலிதா அம்மையார் காஸ்ட் நியூட்ரல் பார்ட்டியா இருந்தாங்க, எல்லாருக்கும் பொதுவான தலைவரா இருந்தாங்க. பிராமணர்களுக்கு ஓட்டிங் பேட்டர்ன்ல எதிர்ப்பு கிடையாது, எல்லா ஜாதிக்கும் பொதுவா இருந்தாங்க. எந்த ஜாதிக்காரன் எவனாலும் கூட சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எவன் பண்ணானா உடனே காதை பிடிச்சி திரும்பி துருத்திக்கு போட்டுருவான். அவன் அந்த பரம்பரை இந்த பரம்பரை எந்த பரம்பரையும் அந்த அம்மாட்ட நடக்காது. அப்ப அப்படி இருந்த ஜெயலலிதா அம்மையார் காஸ்ட் நியூட்ரல்னு சிறிய எண்ணிக்கை ஜாதிகள், அட்டவணை பிரிவு சமூகங்கள், பறையர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள், செங் செங்குந்தர்கள், அருந்ததியர்கள், வண்ணார் நாவிதர், குயவர் போன்ற சமூகங்கள் நம்பி அந்த அம்மா ஓட்டு போட்டாங்க. எடப்பாடி மேல அந்த நம்பிக்கை இல்லை. அப்போ அந்த அம்மாவோட இன்னொரு பிளஸ் என்ன, கருணாநிதியின் இடுப்பொலிம்பே உடைப்பேன்னு சொன்னாங்க. நார்வல் கூட்டத்தில் அதை சொல்லி தான் வந்தாங்க. அப்ப எனக்கே வந்து ஒரு தலைவரை இப்படி பேசுறாங்கன்னு எனக்கு கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள முடியாம தான் இருந்துச்சு. இப்போ சீமான் பேசுறாரு இல்லையா, இதே பணியில இடுப்பொழும்பை ஒடிப்பேன்னு சேவல்ல நிற்கும் போது நாகராஜா கோயில் திடல பேசுறாரு. அப்போ என் ஃப்ரெண்டு போஸ்கோ சம்பத்துக்கு ஆளு, உடனே அவர் வந்து ஜெயலலிதாவுக்கு ஆதரவா கைத்தட்டி ஜெயலலிதாவுக்கு ஆதரவா போயிட்டாரு. சம்பத்தை அடிச்சாங்க, எஸ் எஸ் ராஜேந்திரன் எம்ஜிஆர் அடியாளா வச்சு சம்பத்தை அடிச்சாங்கன்னு உடனே என்கிட்ட சொல்றாரு அவரு. எனக்கு அந்த விஷயங்கள் என்னன்னு முழுமையா தெரியல. அவருக்கு வந்து சம்பத்துக்கு ஒரு ஆளு, ஜெயலலிதா கலைஞர் இப்படி சொன்னதுமே அவருக்கு அவருக்கு வந்து ஜெயலலிதா மேல ஒரு பற்றுதல் வந்துட்டு ஜெயலலிதா தான் சிஎம்மா வரணுன்ட்டாரு. ஸோ இந்த இடத்துக்குள்ள திமுக எதிர்ப்பு, கலைஞர் எதிர்ப்பையும் கடுமையா பண்ணா கலைஞரால பாதிக்கப்பட்டவங்களும் அதிமுக ரெட்டையில இருக்கக்கூடியவங்களும் எடப்பாடியை விட்டுட்டு தன் பக்கம் வருவாங்கன்னு சீமான் நினைக்கிறாரு. So target Stalin loss Edappadi பழனிசாமிக்கு. மீண்டும் எடப்பாடி பழனிசாமி லாஸ் ஆவார். முப்பத்தி மூணுல இருந்து எடப்பாடி பழனிசாமி இருபது புள்ளி நாலுக்கு வந்திருக்காரு. சீமான் ஆறு புள்ளி எட்டுல இருந்து ரெண்டு புள்ளி ரெண்டுக்கு வந்துட்டாரு. சட்டமன்ற தேர்தலில் சீமானுக்கு பெரிய ஜம்ப் இருக்குது. அப்ப இந்த ஜம்ப் யாரால, யாரோட பாதிப்பால இருக்கும்? எடப்பாடி பழனிசாமி தான் அதுல பெரிய அளவு பாதிக்கப்படுவார். நான் கரெக்டா அசஸ் பண்ணி சொல்றேன். ஏற்கனவே நான் சொன்னது கரெக்டா இருக்குது. மக்களவை தேர்தலுக்கு முன்னாடியே சொன்னேன், இப்பவும் நான் அதை சொல்றேன். மற்றவங்க இதை கண்ட்ரோல் பண்ண முடியாம என்னதான் திட்டுவீங்க. ஏன்னா இஷ்யூ பேஸ்டாக அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது உங்களால. நான் சொல்றது கரெக்டுங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை.
பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு மிகவும் தெளிவாக விளக்குனதுக்கு மிகுந்த நன்றி சார்.
நன்றி.